உங்களுடைய கோல்டு செயின் பறிக்க போயிருச்சா? உங்க கோல்டு செயின் அடமானத்துக்கு போயிருச்சா? உங்க கோல்டு செயினை வித்துட்டீங்களா? உங்க கோல்டு செயின் தொலைஞ்சு போயிருச்சா? கவலைப்படாதீங்க உறவுகளே. உங்களுடைய கோல்டு தாலி செயின் மாதிரியே நம்ம கிட்ட ஒன் கிராம் கோல்டு தாலி செயின் அவைலபிளா இருக்கு. நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே ஒன் கிராம் கோல்டு செயின். இந்த செயினை நீங்க ரெகுலரா போட்டுக்கலாம். கழுத்துல பிப்பு, அலர்ஜி, அரிப்பு அதெல்லாம் வராது. அசல் நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்ல, தங்கத்துல வைக்கிற ஆல்மார்க் சீல் மாதிரி நம்ம கடையோட சீலும் இந்த எல்லா செயினும் அவைலபிளா இருக்கும். நீங்க எந்த கோல்டு மாடல் செயின் போட்டிருந்தாலும் சரி, அது ஒரு போட்டோ மட்டும் அனுப்புங்க. எங்க கிட்ட அதே மாதிரி ஒன் கிராம் கோல்டு செயின் அவைலபிளா இருக்கு. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷன் பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. ஏகப்பட்ட ஒன் கிராம் ஜுவல்ஸை அடுக்கி வச்சிருக்கோம். ஆரம், நெக்லஸ், வளையல், கொலுசு, மோதிரம் என்னென்ன வேணும் ஒன் கிராம்ல எல்லாம் ஃபுல்லா அடுக்கி வச்சிருக்கோம். விதவிதமான கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல, வெளிநாடுகளுக்கும் நாங்க அனுப்புறோம். சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய், பிரான்ஸ்னு எல்லா நாடுகளுக்குமே நாங்க அனுப்பிட்டு இருக்கோம். யாருக்கெல்லாம் இந்த ஒன் கிராம் கோல்டு செயின் வேணுமோ உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க, உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம கிட்ட வாங்கின நேரம் உங்களுடைய ஒரிஜினல் செயின், படிக்க போன செயின் எல்லாம் சீக்கிரம் திரும்பி வந்துடும் இன்ஷா அல்லாஹ். வந்ததும் நீங்களே வந்து சொல்லுங்க. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.